அரச கட்டளை திரைப்படம் தான் எம்ஜிஆரும் சரோஜாதேவியும் சேர்ந்து நடித்த கடைசி படம் என்பது வருத்தத்துக்குரிய விஷயம். அந்த ஜோடி பட்டையை கிளப்புன ஜோடி. சிவாஜினா பத்மினி, எம்ஜிஆர்னா sarojadevi அப்படின்னு சொல்லிட்டு இருந்த காலகட்டத்துல எம்ஜிஆர் தன்னுடைய ஜோடியாக sarojadeviயை தொடர்ந்து நடிக்க வைத்துக் கொண்டே இருந்தவர். ஜெயலலிதாவினுடைய அந்த ஆளுமைக்கு பிறகு sarojadeviயை கழற்றி விட்டார். ஜெயலலிதாவை கவர்ச்சி கன்னி ஜெயலலிதா என்கிற அடைமொழியோடு அரச கட்டளையில போட்டு அதற்கு அடுத்தாப்புல தொடர்ந்து ஜெயலலிதாவை ஹீரோயினாக போட்டு நிறைய படங்கள்ல நடிச்சிட்டே இருந்தாரு. இதற்கு பிறகு லதா வந்தாங்க, மஞ்சுளா வந்தாங்க. லதாவை நடிக்க வைத்தார், மஞ்சுளாவை நடிக்க வைத்தார் தன் படங்களில். அதன் பிறகு ஜெயலலிதாவையும் எம்ஜிஆர் கழற்றி விட்டார்.